வணக்கம். மாவீரரின் பெற்றோர் மற்றும் உரித்துடையோர்களுக்கான மதிப்பளிப்பு நிகழ்வானது தமிழர் தாயகத்தின் சகல பிரதேசங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் சிறப்பாக நடைபெறுகின்றது. நிகழ்வில் பொதுச் சுடரேற்றி மாவீரர்களுடைய பெற்றோர்கள் ஈகை சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தி அகவணக்கம் செலுத்தி பெற்றோர்களை மதிப்பளிக்கும் நிகழ்வுகள், உரைகள், கலை நிகழ்வுகள் என இந்த நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறுகின்றது. இதேவேளை தமிழர் தாயகத்தில் மாவீரருடைய நினைவாக நிகழ்வின் இறுதியில் மரக்கன்றுகள் வழங்கி வைக்கப்படுகின்றன. மட்டக்களப்பில் கொரளைப்பற்று பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கிராமங்களில் தொல்பொருள் திணைக்களத்தினால் அவசரமாக நடப்பட்ட தொல்பொருள் இடங்கள் என்ற பெயர் பலகை பொதுமக்கள் பலருடன் இணைந்து அகற்றும் அதிரடி நடவடிக்கை நடைபெற்றுள்ளது. கிரான் பிரதேசத்தில் குடுமிமலை உட்பட்ட மலை பிரதேசங்கள், பழமை வாய்ந்த ஆலயங்கள், வயல்வெளிகள் போன்ற இடங்களில் காணப்படும் மக்கள் போக்குவரத்து செய்யும் வீதிகளில் உள்ள சந்திகளில் இந்த பெயர் பலகைகள் நாட்டப்பட்டன. இந்த பெயர் பலகைகள் அகற்றப்படும் நடவடிக்கை நடைபெறுகின்றது. இதன்போது திகிலிவட்டை, சாராவளி, பெண்டுகள் சேனை, முருங்கன் தீவு போன்ற இடங்களில் நாட்டப்பட்டிருந்த பெயர் பலகைகளும் அகற்றப்பட்டன. நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஏனைய பெயர் பலகைகளை அகற்றும் பணியினை தொடர்ந்து மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளனர். பிரதேச சபையின் அனுமதியின்றி இப்பெயர் பலகைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இது ஒரு இனத்திற்கு செய்யும் பெரும் துரோகம் என்றும் தொல்லியல் என்ற இடங்களை அடையாளப்படுத்திவிட்டு எதிர்காலத்தில் குறித்த பிரதேசங்களை தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்த பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். மேலும் மட்டக்களப்பு படுவான்கரை பகுதியில் தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு அருகில் தொல்லியல் இடம் என்ற மும்மொழிகளில் எழுதப்பட்ட புதிய பெயர் பலகைகள் நாட்டப்பட்டன. இவற்றை திங்கட்கிழமைக்குள் இன்று அகற்றாவிட்டால் தொல்பொருள் திணைக்களத்துக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று மண்முனை தென்மேற்கு பட்டிப்பளை பிரதேச சபையின் தவிசாளர் திரேசுகுமார் தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது. யாழ் மத்திய கல்லூரியில் நீண்டகாலம் பராமரிப்பின்றி கைவிடப்பட்ட நீச்சல் தடாக புனரமைப்பு பணிகளை எவ்வாறு முன்னெடுப்பது என்ற குழப்பம் காரணமாக ஆரம்ப கட்ட நிகழ்வில் வைக்கப்பட்ட நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்ய மறுத்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். பாடசாலை அதிபர் உள்ளிட்டவர்கள் நினைவுக்கல்லை திரைநீக்கம் செய்யுமாறு அமைச்சரை வலியுறுத்தி கேட்டபோதும் அமைச்சர் அதனை மறுத்துவிட்டார். பாடசாலை மட்டத்தில் ஒருமித்த நிலைப்பாட்டை எட்டிய பின்னர் அதற்கேற்றவாறு புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்து அமைச்சர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். இந்த விடயத்திற்கு யாழ் மத்திய கல்லூரி மட்டத்தில் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு என இரு வேறுபட்ட நிலைப்பாடு காணப்பட்டது குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாநகர சபை அண்மை காலத்தில் மேற்கொண்ட தவறான நிர்வாக நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 50 இளைஞர்கள் சபைக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். ஊர்வலமாக பதாதைகளை ஏந்திய வண்ணம் சென்ற அந்த இளைஞர்கள் மாநகர சபை வாசலில் தமது கண்களை கருப்பு துணியால் கட்டியபடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகரின் அபிவிருத்தி மற்றும் பொதுமக்கள் உரிமைசார் நம்பிக்கைகளை மீறி கவலையீனமாக நிர்வாகம் செயல்படுகின்றது.
திருகோணமலை பேருந்து நிலையம் போன்ற பொது சொத்துக்களை பேணும் நடவடிக்கைகளில் சபை கவனமின்றி செயல்படுகிறது போன்ற பல விடயங்களை முன்வைத்துள்ளனர். அதற்கு பின்பாக எதிர்வரும் 26ஆம் தேதி இடம்பெறவுள்ள சபை அமர்வில் இளைஞர்களால் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் குறித்து சபையில் கலந்துரையாடப்பட்டு முடிவுகள் எட்டப்படும் என கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டு கொண்ட ஆணையாளர் மற்றும் நிர்வாகத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து இளைஞர்கள் தமது போராட்டத்தை நிறைவு செய்து அங்கிருந்து வெளியேறினர். வடக்கில் பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டுக்குள் காணப்படுகின்ற சில மாவீரர் துயிலும் இல்லங்களை இந்த மாத இறுதிக்குள் விடுவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாக யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். வடக்கில் காணி விடுவிப்புகள் திட்டமிட்டபடி படிப்படியாக இடம்பெறுகின்றன. அதில் எவ்வித தயக்கமும் இல்லை. வன்னி நிலப்பரப்பில் இராணுவத்திடம் இருந்த ஒரு பகுதி காணி விற்கப்பட்ட நிலையில் அதனை உரியவர்களுக்கு வழங்குவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது என தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா நேற்று பிரித்தானியாவுக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்ட நிலையில் அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்தானியா வாழ் தமிழர்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். பாதீடு மீதான விவாதம் நிறைவடைந்ததன் பின்னர் மாகாண சபை தேர்தல் முறைமை தொடர்பில் பாராளுமன்றத்தில் புதிய விவாதம் ஒன்றை நடத்தி மகளிர் பிரதிநிதித்துவத்துடன் எவ்வாறு புதிய தேர்தல் முறைமையை சட்டமாக நிறைவேற்றுவது என்பது குறித்து தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் அடுத்த வருடத்தின் ஆரம்பத்திலேயே இதற்கான பேச்சுவார்த்தைகள் நாடாளுமன்றில் ஆரம்பிக்கப்படும். அந்த முறைமைக்கு பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சகல கட்சிகளின் இணக்கப்பாட்டை பெற்றுக்கொண்டு சட்டமாக நிறைவேற்றிக் கொண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று வெளிநாட்டு அலுவலர்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வடமாகாண மரநடுகை மாதத்தை முன்னிட்டு தமிழ்த் தேசிய பசுமை இயக்கம் ஏற்பாடு செய்துள்ள கார்த்திகை வாசம் மலர் கண்காட்சியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கார்த்திகை மலரே என்ற இசைப்பாடல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பாடலாசிரியர் யுகபாரதி எழுதிய கார்த்திகை மலரே மலர்வாயா, எங்கள் காத்திருப்பை நீ அறிவாயா, கல்லறை சேர்ந்த ஈகியர்கள் கண்ட கனவினை கண்ணில் தருவாயா என்று தொடங்கும் பாடலை ஈழத்தின் பாடகி ஜெயபாரதி பாடியுள்ளார். பூவன் மதியீசன் இசையில் உருவான இப்பாடலின் ஒலிப்பதிவை மதிமனு மேற்கொண்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் கைதான கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை மாணவன் உள்ளிட்ட இரு மாணவர்கள் சீர்திருத்த பள்ளியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஒருவர் கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலை மாணவன் எனவும் மற்றவர் ஊரேழு பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவன் எனவும் தெரிய வந்துள்ளது. அவரிடமிருந்து 1700 போதை மாத்திரைகளும் யாழ் மாணவரிடமிருந்து 200 போதை மாத்திரைகளும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவிக்காக கோரப்பட்ட விளம்பரத்தின் அடிப்படையில் விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரிகளையும் நேர்முக தேர்வுக்கு அழைக்குமாறு யாழ் பல்கலைக்கழக பதிவாளருக்கு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது.
அதன் அடிப்படையில் 4 பீடாதிபதிகள், 2 முனைநாள் பீடாதிபதிகள் மற்றும் வெளிவாரி விண்ணப்பதாரி ஒருவர் உட்பட துணைவேந்தர் பதவிக்காக விண்ணப்பித்த 7 பேருக்குமான நேர்முக தெரிவு எதிர்வரும் டிசம்பர் 7ஆம் தேதி நடைபெறவுள்ள விசேட பேரவைக் கூட்டத்தில் இடம்பெறவுள்ளது. தற்போதைய துணைவேந்தர் பேராசிரியர் சி. ஸ்ரீ சற்குணராசாவின் பதவிக்காலம் அடுத்த வருடம் மார்ச் மாதம் 24ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இலங்கையில் முதல் முறையாக வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து கட்டணங்களை செலுத்தும் வசதி இன்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு விளையாட்டுத் துறையை விருத்தி செய்வது அவசியமாகும். யாழ்ப்பாணம் பழைய பூங்கா வளாகத்தில் உள்ள உள்ளக விளையாட்டு அரங்குக்கான அடிக்கல் நேற்று நாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ளக விளையாட்டுக்கான மைதான வசதிகள் பாரிய அளவில் இல்லை. இதனால் மழைக்காலத்தில் கடும் சிரமங்கள் ஏற்படுவதாக விளையாட்டு வீரர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளார்கள் என்று. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு தற்போது கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 25 மற்றும் தொடர்ந்து 26ஆம் தேதி வரை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி மீள ஒரு காற்று சுழற்சியாக வலுப்பெற்று கிழக்கு திசை நோக்கி நகர்ந்து பின் கரையோரமாக வடக்கு நோக்கி நகர்ந்து ஒரு சிறு புயலாக வலுப்பெறும் என கூறப்படுகின்றது. நாளை, அதாவது 25ஆம் நாளிலிருந்து தெற்கு மத்திய சப்ரகமுவ மாகாணம், மேல் மாகாணம், ஊவா மாகாணம் என்பனவும் 27ஆம் தேதியிலிருந்து கிழக்கு, வடக்கு, வடமத்திய மாகாணங்களும் பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரை பெறும் வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இலங்கைக்கு வானிலை ரீதியாக மிக சவாலான காலப்பகுதியாகும். எதிர்வரும் 29ஆம் தேதியன்று 2 தாழ் அமுக்க நிகழ்வுகள் மைய அமுக்கம் அளவும் வெளிவலை அமுக்க அளவும் ஒரே நிலைமையில் காணப்படும் என கூறப்படுகின்றன. நன்றி.
நன்றி.